சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கண்ணனின் காது குத்தல் தொடர்ச்சி. மெய்யென்று சொல்லுவார் சொல்லைக் கருதி தொடுப்புண்டாய் வெண்ணையை என்று கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிற்றிலையே செய்தன சொல்லி சிரித்து அங்கு இருக்கில் ஸ்ரீதரா உன் காது தூறும் கையில் திரியை இடுகிடாய் இன்னின்ற காரிகையார் சிரியாமே. பாசுரங்கள் யசோதைக்கும் கண்ணனுக்கும் நடந்த உரையாடல்கள். இந்த பாசுரம், அம்மா நீ மெய்யே சொல்வேன் என்று நீ சொன்னாலும் உன் சொல்லை நம்பக்கூடாது. மெய்யென்று சொல்லுவார் சொல்லை கருதி தொடுப்புண்டாய், தொடுப்புண்டாய், தொடுப்பு, தொடு என்பது களவு, களவு என்றால் பொய் சொல்வது, உண்மையாக பொய்யாக குழந்தையிடம் சொல்லுவோம் பேசுவோம் இல்லையா, அது மாதிரி போன்ற களவு, களவு செய்தல். வெண்ணையை என்று கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிற்றிலையே. வெண்ணையை களவில் உண்டேன் என்று என் மீது பழி சுமத்தி என் கையை பிடித்து பலரும் காண உரலில் நீ கட்டவில்லையா? கண்ணன் கேட்கிறார். அதற்கு யசோதை சொல்கிறாள், ஸ்ரீதரா, நான் முன்னே செய்தவற்றை சொல்லிக்கொண்டு அங்கே பொழுதுபோக்கு கொண்டிருந்தால், செய்தன சொல்லி சிரித்து அங்கு இருக்கில் பொழுதுபோக்கிக் கொண்டு இருந்தால் உன் காது தூர்ந்துவிடும், உன் காது தூறும். உன் முன்னுள்ள பெண்கள் காரிகையர் பெண்கள் சுனைக்காது குலைக்காது என்று சிரித்து கேலி பேசாத வண்ணம் என் கையில் உள்ள திரியை அணிந்து கொள்வாயாக என்கிறார். காரிகையார் சிரியாமே, சிரியாமே என்ற பேசாதவன், அவர்கள் சிரித்து கேலி செய்யாத வண்ணம் என் கையிலுள்ள திரியை அணிந்து கொள்வாயாக என்று யசோதை கூறுகிறாள். காரிகையார்க்கும் உனக்கும் இழுக்குற்று என் காதுகள் வீங்கி எரியில் தாரியாதாகில் தலை நொந்திடும் என்று விட்டிட்டேன் குற்றமே அன்றே. சேரியில் பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கித் திரியவும் காண்டி ஏர்விடை செற்று இளங்கன்று எரிந்திட்ட இருடிகேசா எந்தன் கண்ணனே.
அம்மா, குத்திய காதில் திரிய இடுவதால் எனது காது வீங்கி எரிச்சல் படுவதால் சிரிக்கின்ற இளம் பெண்களுக்கும் உனக்கும் உண்டாகும் குற்றம்தான் என்ன? விட்டிட்டேன் குற்றமே அன்றே. அதற்கு யசோதை கண்ணன் கேட்க யசோதை சொல்கிறாள், நீ இன்னும் இளம்பருவத்திலிருந்தே போதே உன் காதை குத்தி திரி இருட்டிருக்க வேண்டும். ஆனால் நீ சிறு குழந்தை ஆயிற்றே, காது குத்தினால் ஒரு கால் குழந்தைக்கு தலைநோய் வந்துவிடுமே என்று தாரியா குத்திவிட்ட தாரியா காது குத்துறது தாரியாதாகில் தலை நொந்திடும் என்று விட்டிட்டேன். நீ சிறு குழந்தையாக இருக்கின்றாய், உனது காதுகள் வலிக்குமே என்று விட்டுவிட்டேன். அது என்னுடைய குற்றம்தான், குற்றமே அன்றே. சேரியில் பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கி திரியவும் காண்டி. ஆயர்பாடியில் எல்லா பிள்ளைகளும் காதை பெருக்கிக் கொண்டு திரிவதை நீ பார்க்கின்றாய் அல்லவா? அவர்களைப் போல நீ இருக்க வேண்டாமோ என்கிறார். அது மட்டுமல்லாமல் எருது வடிவாய் வந்த அரிஷ்டாசுரனையும் கன்றின் வடிவில் வந்த வத்சாசுரனையும் கொன்ற இருடிகேசா, ஏர்விடை செற்று இளங்கன்று எரிந்திட்ட இருடிகேசா. எருது வடிவாய் வந்த அரிஷ்டாசுரனையும் கன்றின் வடிவில் வந்த வத்சாசுரனையும் கொன்ற இருடிகேசனே என் கண்ணனே, காதுகுத்த அழைக்கின்றாள் யசோதை. கண்ணை குளிர கலந்து எங்கும் நோக்கி கடிகமல் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்களமுதே, உண்ணக்கனிகள் தருவன் கடிப்பு ஒன்றும் நோவாமே காதுக்கு இடுவன், பண்ணை கிளிய சகடம் உதைத்திட்ட பத்மநாபா இங்கே வாராய். கண்ணா, நீ இடைப்பெண்களை பார்த்தால் அவர்கள் மனதின் உள்ளே எப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றாய். பூங்குழலார் கடிகமல் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து, அவர்கள் உள்ளத்திலே என்றும் எப்போதும் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். எங்கள் அமுதமே, எங்கள் கண்ணனே, உன் காதில் கடுப்பை இட வருவாய் என்று யசோதை அழைக்க, அதற்கு கண்ணன் காது குத்த வந்தால் நீ என்ன எனக்கு தருவாய் என்று கேட்கிறார். என்ன தருவன் என்று கேட்கிறான். அதற்கு யசோதை நாவற்பழம் முதலிய பழங்கள் தருவேன், உண்ணக் கனிகள் தருவன், கடிப்பு ஒன்றும் நோவாமே காதுக்கு இடுவன், காதணியை சிறிதும் நோகாமல் உன் காதில் இடுகின்றேன். பத்மநாபா கண்ணனே, பண்ணை கிழிய சகடம் உதைந்திட்ட சகடாசுரனை அழித்த பத்மநாபனே, இங்கே அதற்காக நீ வரவேண்டும் என்கிறாள். தொடர்ந்து பார்க்கலாம்.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம் உடையவர்.